எல்லோருக்கும் வணக்கம். Kathambam Officialக்கு உங்களை வரவேற்கின்றேன். எங்கள் வீடியோவை காணையிலண்டு கேட்குற எல்லாருக்குமா அந்த வீடியோவை எடுக்கிறேன். இந்த வருஷம் ஒன்றுமே சரி வரையில்லை. என்னென்னா வெதர் சரியான பிள்ளையாக இருந்தது. அதனால் அப்படி இருக்க நாங்கள் போட்ட கண்டுகளில் சிலது தப்பி பிழைச்சி அது நல்ல வடிவாக வந்திருக்கணும். அதில் சில காய்கறிகள் இருக்கிறதால அறுவடை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பூசணி பார்த்தீங்கன்னா இந்த நிழலும் இதில் நல்ல வெயில் இருக்கிறதால இந்த நிழலும் இதில் படுது. ஓகே, இது வந்து ஒரு ரவுண்ட் கோஷத். அதில் நல்ல காயல் கிடக்குது. வா, நல்ல காய் வந்திருக்கு பாருங்க. பூசணி என்ன வச்சுறாங்க, அது ரவுண்ட் கோஷத். அதுக்குள்ளே ரோட்டையை போட்டுட்டு ஒரு இது ரோண்டு சாப்பிட்டு. நல்ல சைஸில் நல்லா இருக்கு. எஸ், இது அடுத்த பூசணி. நல்ல காயல் எல்லாம் கிடக்கு. இதுலேயும் நல்ல காயல் வந்திருக்கு. இங்கே எல்லாம் ரோஸ்கள் கொஞ்சம் நட்டு விட்டேன். என்னென்னா வீடுகள்லேயே ஃபோக்ஸ் எல்லாம் பாருது. அப்போ இங்கே சும்மா விடாது ஃபோக்ஸ். அப்போ ஃபோக்ஸ் இங்கே சரியாக வந்து இது ஒரு பர்பிள் பீன்ஸ் உண்டு. நாங்கள் நெட்டெல்லாம் கட்டி இந்த நரிக்காண்டி நெட்டெல்லாம் கட்டி இதண்டி விட அது அதுக்குள்ளால கீழால பூந்து போய் எல்லாம் கிளறி விடுது. திருப்பி நாங்கள் என்ன செய்தோன்னா இப்போ இன்றைக்கு வந்து திருப்ப இந்த குத்திகள் எல்லாம் வச்சு எல்லாம் இதண்டி இதில் கொஞ்சம் கிரேப்ஸுகள் வீட்டில் பதியம் வச்சுருந்தேன், கொண்டு வந்து வச்சிருக்கு. எல்லாம் கிரேப்ஸ். இதை நரி கிளறாமல் மேலே மூடி விட்டுருக்குறோம். கிரேப்ஸ் இந்த ஃபிக்ட்ரியில் குட்டியாக காயல் வருது. காயல் வருது. பாருங்க, பாருங்க, தெரியுதா? வெயிலாக இருக்கிறதுல வீடியோ கிளியராக வருது இல்லை. ஓகே, இதுக்கெல்லாம் அடைப்பு போட்டு தான் நாங்கள் எல்லாம் வேண்டது. இதுக்குள்ள கோஷத் கொஞ்சம் நீள கோஷத் கிடக்குது. மோகன் கம். ஆ ம்.
எஸ், இதில் கணக்க வந்தது காயல் நத்தை சாப்பிட்டுட்டுது எல்லாத்தையும். கடைசியாக ரெண்டு மிச்சம் விட்டுருக்கு எங்களுக்கு. ரெண்டு மூன்று மிச்சம் விட்டுருக்கு. இன்னும் ஒரு 2-3 கிழமையில எங்களுக்கு நல்ல அறுவடை எடுக்கலாம். இதுல வெங்காய பூக்கள் எல்லாம் வந்துட்டுது. வெங்காய பூக்கள் நிறைய இருக்குது. இதுக்குள்ள கொஞ்சம் பீன்ஸுகள் வந்திருக்கு. இந்த முறை எப்போவுமே பீன்ஸ் வந்து போட்ட இடத்துலையே போடக்கூடாதுன்றதுக்காக, நீ என்ன போட்ட இடத்துலையே போட்டோம்னு சொன்னால் திருப்ப இதாயிரும். அதால் நாங்கள் என்ன செய்கிறோம், மாற்றி மாற்றி போடுறது. ஒன்றுமே சரி வர இல்லை. பூச்சி பிடிக்க பார்க்குது. பூச்சியெல்லாம் வேண்டி என்று போகணும். எல்லாத்துக்கும் பூச்சிக்கு மருந்து விடணும். வினிகர் கொண்டு வந்து கரைச்சி அடிச்சு விடுவோம். ஒன்றுமே இல்லைன்னு பார்த்தோம், ஆனால் ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு. அங்கால போனால் வெங்காயப்பூ பார்ப்போம். வெங்காயப்பூ வந்திருக்கு. இப்போ பாருங்க, பூசணி கண்டு சும்மா பொட்டு வெள்ளையும் வச்சு விட்டேன். இந்த வருது எல்லாம் பூசணி. இதுக்குள்ளேயும் பீன்ஸ் போட்டு விட்டேன் நான். இது எங்களோட பாவக்காய் கண்டுகள் வருது. இப்போ தான் எல்லோரும் வர வலிக்கிட்டு இருக்கணும் நல்லா. பாவக்காய் கண்டுகள் இங்கேயும் பாவக்காய், இதுலேயும் பாவக்காய், பாவக்காய், பாவக்காய். பூசணி பூத்து நல்ல ஒரு காய் ஒன்று வந்திருக்கு. பூசணி வருது நல்லா. இதுக்குள்ள வெங்காயம், இதுக்குள்ள மணத்தக்காளி கீரை போட்டுறாங்க. மணத்தக்காளி கீரையும் பிடுங்கணும். இந்த கிழமை கொஞ்சம் நல்ல மரக்கறிகள் எங்களுக்கு. எல்லாருக்குமே இந்த வெங்காய பூ தான் பிடிக்குது. சிலருக்கு ஆக சின்னன்னு பிடுங்காதீங்க, கொஞ்சம் பெருசாக அதில் பிடுங்க. இது வந்து சைனீஸ் அக்காச்சோ உண்டு. சும்மா சைனீஸ்காரங்க, நேபாள்காரர் இருக்கிறவே அவ வந்து நட்டினும் அதை பார்த்து ஆன்லைனில் நான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். நான் நல்ல வெயில் தேவை, அதனால ஏதோ ஒரு விதமாக பாதுகாத்து கொண்டு வந்துட்டு நல்ல காயல் எல்லாம் கிடக்கு இதில் பாருங்க. இது ஒரு புடலங்காயின் டேஸ்ட்டில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இறாலுக்கெல்லாம் போட்டு சமைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எல்லாம் எப்படி வளர்ந்துன்னு போயின்னு உண்டு பாருங்க. இன்றைய அறுவடை இது. இந்த ரவுண்ட் கோஷத், நார்மல் கோஷத், வெங்காயப்பூ, சக்கரவத்தி, நோ சக்கரவத்தி கீரை ஏற்கனவே பிடுங்கிட்டோம். இது மணத்தக்காளி கீரை, இது வயிற்றுக்கெல்லாம் நல்ல ரொம்ப நல்லது. மேலே பீன்ஸ் முழமங்கட அறுவடை. நான் திருப்பி எங்களோட தோட்டத்தை இன்னும் வடிவாக காட்டுறேன். இதில் வந்து சவ் சவ் போட்டுக்கிறேன். இந்த முறை சவ் சவ் வருது. இதுலேயும் வந்து ரவுண்ட் கோஷன், பூசணி, தக்காளி இந்த முறை பெருசாக வரையில்லை, கணக்க தேவையும் இல்லைன்ட்டு நாங்கள் போட இல்லை. இதெல்லாம் இப்போ சுரக்காய் வந்து இதை நான் இதை பாதுகாக்கப்பட்ட பாடு எல்லாம் மே செகண்ட் வீக் கொண்டு வந்து நட்டேன். ஓகே இருந்து பேருந்து வந்தால் ஒற்றையே குளிரும் இதுவும் ஜூன் ஜூலை வரைக்கும் குளிர். இதை பாதுகாக்க பெருங்கஷ்டம். இவைக்கு நல்ல வெயில் உள்ள நாடுகள்லாம் இவை வருவினம். இப்போ க்ரீன் ஹவுஸுக்குள்ளே வச்சு எடுக்கிறது நல்லா மகசூல் தரும். ஆனால் நாங்கள் வெளியே அந்த வெட்ட வழியில் வச்சு வளர்க்குறது பெரிய கஷ்டம். ஆனாலும் வருமா வராதாண்டு நினைச்சா சக்ஸஸ். இங்கால எங்களோட கிவி ஃப்ரூட் இருக்குது ஆற்றில். இது நான் திருப்ப சோளம் அதுகளெல்லாம் போட்டுக்கிறேன். திருப்ப மற்ற வீடியோவில் விரிவாக காட்டுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.